வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 126வது பாடலை கேட்போமா? இளமை பாரார் வளம் நசைஇச் சென்றோர் இவணும் வாரார் எவணரோ என பெயல்புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறு ஆக நகுமே தோழி நறுந்தண் காரே. பாடலை பாடியவர் ஒக்கூர் மாசாத்தி. பருவம் கண்டு அழிந்த தலைமகள் தோழிக்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. இளமையை கொண்டாட வளமை வேண்டும், இளமைக்கு பொருள் வேண்டும் என்பதை அறிந்த தலைவன் பொருள் தேடிச் சென்றான். நாளது சின்மையும் இளமையது அருமையும் ஆகிய ஒன்றா பொருள்வயின் ஊக்கப்பட்ட தலைவன் தலைவியை விட்டு பொருள் தேடச் செல்லுவது இயல்பு. தலைவன் இவற்றையெல்லாம் மறந்த தலைவனால் தான் பொருள் தேட முடியும் என்பதை இப்பாடல் நமக்கு காட்டுகிறது. ஆனால் தலைவியின் பார்வை அப்படியல்ல. தலைவிக்கு தலைவன் தன்னுடன் இருக்க வேண்டும் என்பது. எனவே கார்கால வரவை சொன்ன முல்லை தன்னை பார்த்து சிரிப்பதாக தலைவி நினைக்கிறாள். பாடலின் சொற்பொருள் இவணர் இவ்விடத்தர் எவணர் எவ்விடத்தர். தோழி, கார்பருவம் நின் தலைவர் அரிது ஆகிய இளமையை பொருளாகக் கொள்ளாமல் பொருளையே பொருளாகக் கொண்டு நின்னை பிரிந்தார். பிரிந்தவர் அவர் கூறிச் சென்ற பருவமாகிய யான், கார்காலமாகிய யான் வந்த பின்னரும் இவ்விடத்திற்கு வரவில்லை. பொருளாசை பிடித்த தலைவர் எங்கு உள்ளார் எனச் சொல்லி பெயல் புறம் தந்த பூங்கொடி முல்லை தன் அரும்புகளையே பற்களாக கொண்டு தன்னை பார்த்து நகைக்கின்றது என்கிறாள் தலைவி. காலம் தப்பாது மழை பொழிந்து முல்லை கொடியை வாழச் செய்தது. எனவே நான் கார்காலத்திற்குரிய என் கடமையை தவறாமல் செய்கிறேன். உன் தலைவன் அப்படியில்லை எனச் சொல்லுவதாக நினைத்து புலம்புகிறாள் தலைவி. தன் கருத்தை தலைவி கார்பருவத்தின் கருத்தாக கூறுகிறாள். இளமை கழிந்தால் பெற முடியாது, வளமை எப்பொழுதும் பெறக்கூடும். பெறற்கரிய இளமையை போற்றி அதனால் இன்பத்தை பெற வேண்டும் என்பது தலைவி மொழி. முல்லை மலர் பற்றிய பல அகப்பாடல்கள் உள்ளன. அவற்றுள் குறுந்தொகையின் மற்றொரு பாடல் முல்லை வாழியோ முல்லை நீ நின் சிறுவெண்முகையின் முறுவல் கொண்டனை நகுவை போல காட்டல் தகுமோ மற்று இது தமியோர் மாட்டே என புலம்புகிறாள் மற்றொரு குறுந்தொகை தலைவி. கார்கால வரவை அறிவித்த முல்லை தலைவிக்கு எப்படி இருந்தது என்பதை சொல்லும் இப்பாடல்.
மீண்டும் ஒரு முறை படிப்போமே. இளமை பாரார் வளம் நசைஇச் சென்றோர் இவணும் வாரார் எவனரோ என. இளமையை பார்க்கவில்லை, வளத்தை விரும்பிச் சென்ற தலைவன் இங்கும் வரவில்லை, எங்கு இருக்கிறான் என. பெயல்புறம் தந்த பூங்கொடி முல்லை தொகுமுகை இலங்கு எயிறாக நகுமே தோழி. எது தன்னை பார்த்து சிரிக்கிறது என்றால் முல்லை தன்னை பார்த்து சிரிக்கிறது. அது எது தந்த முல்லை? பெயல் புறம் தந்த முல்லை. மழைக்காலத்தில் பூங்கொடியில் பூத்த முல்லை. நறுந்தண்கார் தன்னை பார்த்து முல்லையாகிய பல்லை காட்டி சிரிக்கிறது என்கிறாள் தலைவி. தலைவி முல்லை மலருடன் உரையாடும் பல அகப்பாடல்களுள் இப்பாடலும் ஒன்று.